எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு, உலகத்தை ஆட்சி செய்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இறைவன் தன்னுடைய திருமறையில் சுலைமான் நபியை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுகின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தாவூதுக்கும் சுலைமானுக்கும் நிச்சயமாக நாம் இம்மை மறுமையில் பயனளிக்கக்கூடிய கல்வியை கொடுத்தோம். அதற்கு அவ்விருவரும், புகழனைத்தும் இறைவனுக்கே சொந்தமானது. அவன்தான் விசுவாசம் கொண்ட தன்னுடைய நல்ல அடியார்களில் அநேகரை விட எங்களை மேன்மையாக்கி வைத்தான் என்று கூறி நன்றி செலுத்தினார்கள். பின்னர் சுலைமான் தாவூதுக்கு வாரிசாகி, மனிதர்களே, பறவைகளின் மொழிகள் எங்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு வேண்டிய சகல பொருள்களும் ஏராளமாகவே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நிச்சயமாக இது இறைவனின் மிக தெளிவான ஓர் அருளாகும் என்று கூறி நன்றியும் செலுத்தினார். ஜின்கள், மனிதர்கள், பறவைகள் முதலியவர்களை கொண்ட சுலைமானுடைய இராணுவம் அவர் முன் திரட்டப்பட்டு இனவாரியாக அணிவகுக்கப்பட்டது. அவைகள் எறும்புகள் வசிக்கும் ஓர் ஓடையின் சமீபமாக வந்த பொழுது அவற்றில் ஒரு பெண் எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளே, நீங்கள் உங்கள் வீடுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய இராணுவமும் நீங்கள் இருப்பதை அறியாது உங்களை தங்கள் காலால் மிதித்துவிட வேண்டாம் என்று கூறியது. அதன் சொல்லை கேள்வியுற்ற சுலைமான் நபி புன்னகை புரிந்து, என் இறைவனே, நீ என் மீதும் என் தாய் தந்தை மீதும் புரிந்த உன்னுடைய அருள்களுக்கு உனக்கு நான் நன்றி செலுத்த அருள் புரிவாயாக. உனக்கு திருப்தி அளிக்கக்கூடிய நற்கர்மங்களையும் நான் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு அருள் புரிந்து உன்னுடைய கிருபையை கொண்டு உன்னுடைய நல்லடியார்களுடனும் என்னை சேர்த்து விடுவாயாக என்று பிரார்த்தனை செய்தார். அவர் பறவைகளை பரிசீலனை செய்த பொழுது, என்ன காரணம், ஹுதூத் என்னும் பறவையை நான் காணவில்லையே, அது பறவைகளின் நெரிசலில் மறைந்திருக்கின்றதா அல்லது என் அனுமதியின்றி எங்கும் சென்று விட்டதா? அவ்வாறாயின் நிச்சயமாக நான் அதனை கடுமையான வேதனை செய்வேன் அல்லது அதனை அறுத்து விடுவேன். இதற்கு தெளிவான சமாதானத்தை அது என் முன் கொண்டு வராவிடில் என்று கூறினார். இவ்வாறு கூறி அதிக நேரமாகவில்லை. அதற்குள் ஹுதூத் என்னும் அப்பறவை தோன்றி, நீங்கள் அறியாத ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொண்டேன். சபாவை பற்றி நிச்சயமான உண்மை செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். மெய்யாகவே அத்தேசத்தவர்களே ஒரு பெண் ஆட்சி புரிவதை நான் கண்டேன். சகல சம்பத்தும் அவள் பெற்றிருக்கிறாள். மகத்தானதொரு சிம்மாசனமும் அவளுக்கு இருக்கின்றது. அவளும் அவருடைய குடிமக்களும் இறைவனையன்றி சூரியனை சிரம்பணிந்து வணங்குவதை நான் கண்டேன். அவர்களுடைய இக்காரியத்தை சைத்தான் அவர்களுக்கு அழகாக காண்பித்து அவர்களை நேரான பாதையிலிருந்து தடுத்து விட்டான். ஆதலால் அவர்கள் நேர்வழி பெறவில்லை. வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவைகளை வெளிப்படுத்தக்கூடிய இறைவனுக்கு அவர்கள் சிரம்பணிந்து வணங்க வேண்டாமா? அன்றி அவன் நீங்கள் மறைத்துக் கொள்வதையும் நீங்கள் வெளியாக்குவதையும் நன்கறிந்து கொள்கிறான். அந்த இறைவனைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை. அவன்தான் மகத்தான அர்ஷுக்குரிய இறைவன் என்று கூறியது. அதற்கு சுலைமான், நீ மெய் சொல்கிறாயா அல்லது பொய் சொல்கிறாயா என்பதை அதி சீக்கிரத்தில் நாம் கண்டுகொள்வோம். என்னுடைய இந்த கடிதத்தை கொண்டு போய் அவர்கள் முன் போட்டுவிட்டு அவர்களை விட்டு விலகி மறைவாக இருந்து கொண்டு அவர்கள் என்ன முடிவுக்கு வருகிறார்கள் என்பதை நீ கவனித்து வா என்று கூறினார். அவ்வாறே அந்த பறவை சென்று அவர்கள் முன் அந்த கடிதத்தை எறியவே அதனை கண்ணுற்ற அவ்வரசி தன் பிரதானிகளை நோக்கி, தலைவர்களே, மிக்க கண்ணியமுள்ள ஒரு கடிதம் என் முன் போடப்பட்டிருக்கின்றது. மெய்யாகவே அது சுலைமானிடமிருந்து வந்துள்ளது. நிச்சயமாக அதன் ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எழுதப்பட்டுள்ளதுடன் நீங்கள் கர்வம் கொண்டு என்னிடம் பெருமை பாராட்டாதீர்கள், இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக என்னிடம் வாருங்கள் என்று எழுதப்பட்டு இருக்கின்றது என அவள் கூறினாள். தலைவர்களே, என்னுடைய இவ்விஷயத்தில் நீங்கள் உங்கள் அபிப்பிராயங்களை கூறுங்கள். என் சமூகத்தில் நீங்கள் நேராக வந்து அபிப்பிராயம் கூறாத வரையில் நான் எவ்விஷயத்தையும் முடிவு செய்பவள் அல்ல என்று அவள் கூறினாள். அதற்கு அவர்கள், நாங்கள் பலவான்களாகவும் கடுமையாக யுத்தம் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கின்றோம். யுத்தம் செய்வதோ சமாதானம் செய்வதோ இவ்விஷயத்தை பற்றி முடிவு செய்வது உங்களை பொறுத்திருக்கின்றது. ஆகவே நீங்கள் உத்தரவு செய்வதிலுள்ள சாதக பாதகத்தை நன்கு கவனித்து பாருங்கள் என்று கூறினார்கள். அதற்கவள், அரசர்கள் யாதொரு ஊரில் நுழைந்தால் நிச்சயமாக அதனை அழித்து விடுகின்றனர். அன்றி அங்குள்ள கண்ணியவான்களை கேவலப்படுத்தி நீசர்களாக்கி விடுகின்றனர். ஆகவே இவர்களும் இவ்வாறு செய்வார்கள். ஆகவே நான் அவர்களிடம் உயர்ந்த பொருள்களை கொண்ட ஒரு காணிக்கையை அனுப்பி வைத்து அதை கொண்டு செல்லும் தூதர்கள் அவர்களிடமிருந்து என்ன பதில் கொண்டு வருகிறார்கள் என்பதை நான் எதிர்பார்த்திருப்பேன் என்று கூறி அவ்வாறே அனுப்பி வைத்தாள். அந்த தூதுவர்கள் சுலைமானிடம் வரவே அவர்களை நோக்கி சுலைமான், நீங்கள் பொருளை கொண்டு எனக்கு உதவி செய்ய கருதுகின்றீர்களா? அல்லாஹ் எனக்கு கொடுத்திருப்பவைகள் உங்களுக்கு கொடுத்திருப்பவைகளை விட அதிகமாகவும் மேலானவையாகவும் இருக்கின்றன. உங்களுடைய இக்காணிக்கையை கொண்டு நீங்களே சந்தோஷம் அடையுங்கள் என்றும் நீங்கள் அவர்களிடம் திரும்பச் செல்லுங்கள். எவராலும் எதிர்க்க முடியாத ஒரு இராணுவத்துடன் நிச்சயமாக நாங்கள் அவர்களிடம் வருவோம். அவர்களை சிறுமைப்படுத்தி அவ்வூரிலிருந்தும் துரத்தி விடுவோம். அவர்களும் இழிவுக்குள்ளாகி விடுவார்கள் என்றும் கூறி அனுப்பிவிட்டு சுலைமான் தம் பிரதானிகளை நோக்கி, தலைவர்களே, அவர்கள் வழிபட்டவர்களாக என்னிடம் வந்து சேருவதற்கு முன்னதாகவே அவருடைய சிம்மாசனத்தை என்னிடம் கொண்டு வருபவர் உங்களில் யார் என்று கேட்டார். அதற்கு ஜின்களில் உள்ள இப்ரீத் என்னும் ஒரு வீரன், நீங்கள் உங்கள் இடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன்னதாகவே அதனை நான் கொண்டு வந்து விடுவேன். நிச்சயமாக நான் இதற்கு சக்தி உடையவன், மிக்க நம்பிக்கையும் உடையவன் என்று கூறினான். எனினும் அவர்களில் வேத ஞானம் பெற்ற ஒருவர் இருந்தார். அவர் சுலைமான் நபியை நோக்கி, நீங்கள் கண் இமைப்பதற்குள் அதனை நான் உங்களிடம் கொண்டு வந்து விடுவேன் என்று கூறி அவ்வாறே கொண்டு வந்தும் வைத்தார். அது தம்முன் வைக்கப்பட்டிருப்பதை சுலைமான் நபி கண்டதும், இது என் இறைவன் நான் அவனுக்கு நன்றி செலுத்துகின்றேனா இல்லையா என்று என்னை சோதிப்பதற்காக எனக்கு புரிந்த பேரருளாகும். எவன் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றானோ அவன் தனக்கே நன்மை செய்து கொள்கின்றான். எவன் நன்றியை நிராகரிக்கின்றானோ அவன் தனக்கே தீங்கு தேடிக் கொள்கின்றான். அதனால் இறைவனுக்கு யாதொரு நஷ்டமும் இல்லை. நிச்சயமாக என் இறைவன் எவருடைய தேவை அற்றோனும் மிக்க கண்ணியமானவனுமாக இருக்கின்றான் என்று கூறி தன் வேலைக்காரர்களை நோக்கி, அவளுடைய சிம்மாசனத்தை மாற்றி அமைத்து விடுங்கள். அவள் அதனை தன்னுடையதான் என்று அறிந்து கொள்கிறாளா அல்லது அறிந்து கொள்ள முடியாதவளாகி விடுகின்றாளா என்று பார்ப்போம் என்று கூறினார். அவள் வந்து சேரவே அவளை நோக்கி, உன்னுடைய சிம்மாசனம் இவ்வாறுதானே இருக்கும் என்று கேட்டார். அதற்கு அவள், இது முற்றிலும் அதை போலவே இருக்கின்றது. இதற்கு முன்னதாகவே உங்கள் மேன்மையை பற்றிய விஷயம் எங்களுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது. நாங்கள் முற்றிலும் உங்களுக்கு வழிபட்டே வந்திருக்கிறோம் என்றாள். இதுவரையில் விசுவாசம் கொள்ளாத அவளை தடுத்து கொண்டிருந்ததெல்லாம் இறைவனை என்றே அவள் வணங்கி கொண்டிருந்த பொய்யான தெய்வம்தான். ஏனென்றால் அவள் இறைவனை நிராகரிக்கும் ஜனங்களில் உள்ளவளாக இருந்தாள். பின்னர் அவளை நோக்கி, இம்மாளிகையில் நுழை என கூறப்பட்டது. அவள் அதனை கண்ட பொழுது தரையில் பதிக்கப்பட்டிருந்த பளிங்குகளை தண்ணீர் என்றெண்ணி புடவையை நனைந்து போகாதிருக்க இரு கெண்டைக்கால்களிலிருந்து சிறிது உயர்த்தினாள். சுலைமான் நபி, அது தண்ணீர் அல்ல, பளிங்குகள் பதிக்கப்பட்ட மாளிகைதான் என்று கூறினார். அதற்கவள், என் இறைவனே, நிச்சயமாக நானே எனக்கு தீங்கிழைத்து கொண்டிருந்தேன். உங்களின் இறைவனாகிய அல்லாவுக்கு சுலைமானுடன் நானும் முற்றிலும் வழிபடுகின்றேன் என்று கூறினாள். அன்றே சுலைமானுக்கு காற்றை வசப்படுத்தி தந்தோம். அதன் காலை பயணம் ஒரு மாத தூரமும் அதன் மாலை பயணம் ஒரு மாத தூரமுமாக இருந்தது. அன்றி உருகிய செம்பின் ஓர் ஊற்றை நீரைப் போல் நாம் அவருக்காக ஓடச் செய்தோம். தன் இறைவனுடைய அனுமதிப்படி அவருக்கு வேலை செய்யக்கூடிய ஜின்களையும் நாம் அவருக்கு வசப்படுத்தி கொடுத்து அவருக்கு வழிபட்டு நடப்பதில் அவர்களில் எவன் நம்முடைய கட்டளையை புறக்கணிக்கின்றானோ அவனை கொழுந்து விட்டெறியும் நரக வேதனையை சுகிக்கும்படி நாம் செய்வோம் என்றோம். அன்று ஜின் முதலியவைகள் சுலைமான் விரும்பிய பைத்துல் முகத்தஸ் ஆலயங்களையும் சிற்பங்களையும் பெரிய பெரிய தண்ணீர் தொட்டிகளை போன்ற பெரும் கொப்பரைகளையும் அசைக்க முடியாத பெரிய சமையல் பாத்திரங்களையும் செய்து கொண்டிருந்தன. அவருடைய குடும்பத்தினரை நோக்கி, தாவூதுடைய சந்ததிகளே, இவைகளுக்கு நீங்கள் நமக்கு நன்றி செலுத்துவதற்காக நற்செயல்கள் புரிந்து வாருங்கள். ஏனென்றால் என்னுடைய அடியார்களில் நன்றி செலுத்துவோர் வெகு சொற்பம் என்று கூறினோம். யுத்தத்திற்காக சித்தப்படுத்தப்பட்டிருந்த உயர்ந்த குதிரைகள் ஒரு நாளன்று மாலை நேரத்தில் அவர் முன் கொண்டு வரப்பட்ட பொழுது அதனை பார்த்து கொண்டிருந்ததனால் சூரியன் அஸ்தமித்து அவருடைய தியான நேரம் தவறிவிட்டது. அதற்கவர், நிச்சயமாக நான் சூரியன் திரைக்குள் மறைந்து விடும் வரையில் என் இறைவனை நினைப்பதை விட்டு அந்த நல்ல பொருள்களை அதிகமாக அன்பு கொண்டு விட்டேன் என்று மனம் வருந்தி எனினும் இதுவும் என் பணியே. ஆதலால் அவைகளை என்னிடம் கொண்டு வாருங்கள் என கூறி அவைகளின் பின்னங்கால்களையும் கழுத்துகளையும் கையினால் நீவி தடவி கொடுத்தார். நிச்சயமாக நாம் சுலைமானை மற்றொரு விதத்திலும் சோதனை செய்து அவருடைய சிம்மாசனத்தில் ஒரு முண்டத்தை எறிந்தோம். உடனே அவர் நம்மளவில் திரும்பிவிட்டார். ஆகவே அவர், என் இறைவனே, என்னுடைய குற்றங்களை மன்னித்துவிடு. எனக்கு பின்னர் எவருமே அடைய முடியாத ஒரு ஆட்சியை எனக்கு நீ அளித்தருள் புரிவாயாக. நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளி என்று பிரார்த்தனை செய்தார். தாவூதையும் சுலைமானையும் நம்முடைய தூதராக அனுப்பி வைத்தோம். சில ஜனங்களுடைய ஆடுகள் சிலருடைய பயிரை இரவில் மேய்ந்து விட்டதை பற்றி அவர்கள் தீர்ப்பு கூறிய போது அவர்களுடைய தீர்ப்பை நாம் கவனித்துக் கொண்டிருந்தோம். தீர்ப்பு கூறுவதில் தாவூதுக்கும் அவருடைய மகனாகிய சுலைமானுக்கும் அபிப்பிராய பேதம் ஏற்பட்ட சமயத்தில் நாம் சுலைமானுக்கு அதன் நியாயத்தை விளங்க வைத்தோம். அவர்கள் இருவருக்கும் தீர்ப்பு கூறும் அறிவையும் ஞானத்தையும் நாம் கொடுத்திருந்தோம். சுலைமானுக்கு வேகமான காற்றையும் நாம் வசப்படுத்தி கொடுத்தோம். அது அவருடைய கட்டளையின்படி பாக்கியம் பெற்ற ஊருக்கு அவரை எடுத்துச் செல்லும். எல்லா விஷயங்களையும் நாம் அறிந்திருந்தோம். சமுத்திரத்தில் மூழ்கி முத்து பவளம் போன்றவைகளை கொண்டு வரக்கூடிய சேத்தான்களை நாம் அவருக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். இதை தவிர அவருக்கு அவசியமான பல வேலைகளையும் அவை செய்து கொண்டிருந்தன. நாம் தாம் அவைகளை கவனித்து வந்தோம். சுலைமான் ஆகிய அவர் மீது நாம் மரணத்தை விதித்த பொழுது அவர் இறந்துவிட்டார் என்பதை அவர் சாய்ந்திருந்த தடியை அரித்துவிட்ட நிலப்பூச்சியை தவிர மற்றவரும் அந்த ஜின்களுக்கு அறிவிக்கவில்லை. அவர் சாய்ந்திருந்த தடியை கரையான் பூச்சிகள் அரித்துவிட்டன. ஆகவே அதன் மீது சாய்ந்திருந்த சுலைமான் கீழே விழுந்து விட்டார். அவர் கீழே விழவே வேலை செய்து கொண்டிருந்த அவைகள் மறைவான விஷயங்களை அறியக்கூடியவையாக இருந்தால் இரவு பகலாக உழைக்க வேண்டிய இழிவுதரம் இவ்வேதனையில் நிலைத்திருக்க மாட்டா என்று ஜின்களுக்கு தெளிவாக தெரிந்தது. மெய்யாகவே சபா என்னும் ஊர்வாசிகள் வசித்திருந்த இடத்தில் அவர்களுக்கு ஒரு நல்ல அத்தாட்சி இருந்தது. அதன் வழியாக செல்வோருக்கு வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் இரு சோலைகள் இருந்தன. இவைகளின் மூலம் உங்கள் இறைவன் உங்களுக்கு அருள் புரிந்தவைகளை புசித்து கொண்டு அவனுக்கு நன்றி செலுத்தி வாருங்கள். இம்மையில் வளமான நகரமும் மறுமையில் மிக்க மன்னிப்புடைய இறைவனும் உங்களுக்கு உண்டு எனவும் கூறப்பட்டது. நபியே, இவை யாவும் மறைவான விஷயங்களாகும். வஹியின் மூலமே நாம் உமக்கு அறிவிக்கின்றோம் என்று இறைவன் அவனுடைய திருமறையில் கூறுகின்றான். இத்துடன் இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.